வேதம் சொல்கிறது, சகேயு வந்து இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க, எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க. ஸோ அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது, இல்லாதது எதுவுமே இல்லை. ஒரு டேக்ஸ் ஆஃபீஸர், அவனுக்கு வந்து பெரிய சொத்துடைய ஒரு மனுஷன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தவறுது. என்ன அப்படின்னு சொன்னால், அவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருந்தும் அவனுக்கு அது ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கல. அப்போ தான் ஒன்று முயற்சி எடுக்கிறான், இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க. வேதம் சொல்கிறது, அவன் குள்ளனானபடியினால். அப்படின்னா அவனுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப குள்ளமாக இருக்கோம் அப்படின்னா, அது காட்டத்தி மரத்திலே. ஸோ இந்த காட்டத்தி மரம் ஏன் அந்த மரத்தில் அந்த மனுஷன் ஏறினா அப்படின்னா, இந்த காட்டத்தி மரத்தினுடைய இலைகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்குமாமா. அந்த இலைகளுக்குள்ளே போனால் அவன் இருக்கிறது வந்து யாருக்குமே தெரியாது போல். அதனால தான் நான் இயேசுவை பார்க்கணும், ஆனால் என்னை யாருமே பார்த்துடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் சமுதாயத்தில் ரொம்ப மதிப்பாக இருக்கிறதுனால ஒரு அத்தி மரத்தில் போய் ஏறி உட்காண்டிருக்கிறத பார்த்தா சின்ன பிள்ளைங்க கூட கிண்டல் பண்ணுவாங்க, என்ன மரத்தில் போய் ஏறி உட்காண்டிருக்கிறாரு. ஆனால் அவ்வளோ பெரிய டேக்ஸ் கலெக்டராக இருந்த போதிலும் கூட ஆண்டவரை பார்க்கணுன்ற அந்த ஒரு ஆசையில் அத்தி மரம் அவனுக்கு பெரிய விஷயமா தெரியல, மரத்தில் ஏறுறது ஒரு பெரிய விஷயமா தெரியல. இப்போ நம்மளே இருக்கிறோம் பாருங்களேன், இன்றைக்கி நம்ம ஏதாவது ஒன்று பார்க்கணும் அப்படின்னா மரத்தில் ஏறுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஏறிடுவோமா? கண்டிப்பாக ஏறிட மாட்டோம். நான் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஏர்போர்ட்டு, அந்த ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்து நிறைய பேர் அதில் ஃப்ளைட்டில் போவாங்க வருவாங்க. ஆனால் அந்த ஏரியாவில் உள்ள அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு மேலே ஏறி நின்று ஃப்ளைட்டு மேலே போகிறது கீழே இறங்குறத பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போது அங்கேயே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க மட்டும்தான் மரத்தில் ஏறுவாங்க. கொஞ்சம் வயசானவங்களுக்கு அந்த ஏர்போர்ட் அதை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும், ஆனால் எங்கே ஏறுறதுக்கு வெக்கம். ஸோ மரத்தில் ஏறி நம்ம போய் அதை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் யாராவது பார்த்தாங்கன்னா தப்பாக நினச்சிருவாங்க, அதனால வேண்டான்னு கீழே நின்றுவாங்க. ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இவன் அவ்வளோ உயர்ந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவரை பார்க்குற அந்த ஆசை மரத்தை அவனுக்கு தடையாக இருக்கவே இல்லை. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், நீ ஒருவேளை மறைஞ்சே இருந்தாலும் உன்னை நான் பார்த்துட்டேன்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாக வந்தவர் அந்த அத்தி மரத்தின் அந்த அந்த காட்டத்தி மரத்தின் கீழே வந்து நின்று வேதம் சொல்கிறது, சகேயுவோ சீக்கிரமாய் இறங்கி வா, உன் வீட்டில் நான் இன்று. அதனால் ஆண்டவர் வந்து நம்முடைய விருப்பத்தை கர்த்தர் பார்க்கிறார், நம்முடைய ஆசையை ஆண்டவர் பார்க்கிறார். அதனால் யாரெல்லாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் எப்படியாவது ஆண்டவரை பிடிச்சிடணும் பிடிச்சிடணும், எதுவுமே எனக்கு தடையாக இருக்கக்கூடாது, எல்லாவற்றையும் விட கர்த்தர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நிச்சயமாக சொல்கிறேன், அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவருடைய கண்கள் உங்களை பார்க்கும். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு அவர் வல்லவர்.